ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், விஜய் வெண்பா சீரியலோட லேட்டஸ்ட்டு ப்ரோமோ பற்றி இந்த வீடியோவில் நாம் பார்க்கலாம். விஜய்க்கும் சரி நம்ம ஹீரோயினுக்கும் அடுத்தடுத்து பிரச்சனைகள் வந்தாலும் கண்டிப்பாக இவங்களுக்கு நல்லது தான் நடக்கும் அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணால் நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. ஸோ விஜயும் சரி ஹீரோயினும் ஏதோ ஒரு வகையில் கல்யாண நிறுத்தத்துக்கு பிளான் பண்ணாலும் நம்ம போதும் பொண்ணு விடுறதா இல்லை. ஸோ அவங்க போடுற டார்ச்சரில் கதறி எல்லா உண்மையும் சொல்லணும் அப்படின்றதான் போதும் பொண்ணோட வேலை. அந்த அளவுக்கு அவங்களும் சரி இறங்கி செஞ்சிட்டு இருக்காங்க. ஸோ எந்த கேப்பும் கிடைக்காம விஜயும் சரி ரொம்ப திக்கி தடுமாறிட்டு இருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். ஒரு சைடு வெண்பா வச்சிட்டு இருக்கனால எதுவுமே அவரால் பண்ண முடியல. இந்த நிலையில் நம்ம ஹீரோயினுக்கு ஏற்கனவே ஒரு பிரச்சனை இருக்குது. ஸோ அதையும் வந்து விஜய் வந்து ஃபேஸ் பண்ண வேண்டிய சுச்சுவேஷனு. ஸோ திரு வந்து சும்மா இல்லை, ஏன்னா நம்ம ஹீரோயினை கல்யாணம் பண்ணிக்கணும்னு டிசைட் பண்ணிட்டாரு. அவரே ஃபோன் பண்ணி, நீ ஃபோன் பண்ண மாட்டேன்னு எனக்கு தெரியும், நானே ஃபோன் பண்ணிட்டேன், நாளைக்கு சென்னைக்கு வரேன், ஒரு பெரிய துணி கடையில் உனக்கு நீ வா, உனக்கு என்ன வேணுமோ எடுத்துக்கோ அப்படின்ற லெவலில் சொல்கிறாரு. ஏன்னா 2 நாளாக கல்யாணம்னு சொல்லியிருந்தார்ல, அதனால அவர் சொல்கிறாரு. உடனே நம்ம விஜய் அப்படியா ஓகே எடுத்துக்கிட்டா போச்சு, எந்த கடைன்னு சொல்லு அப்படின்ற லெவலில் சொன்னோன்னே இவனுக்கு ஷாக் ஆயிடுச்சு. என்ன ஜென்ஸ் குரல் கேட்குது, டே நீ யாரா அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேருக்குள்ள ஆர்குமெண்ட் போகுது. உடனே விஜய் வந்து என்ன சொல்கிறான்னா ஹஸ்பண்டோட திருவுக்கு ஒன்றுமே புரியல, என்னது இவளுக்கு ஹஸ்பண்டா, யார் பேசுறது அப்படின்ற ஒரு குழப்பத்தில் இன்னும் அவருக்கு கோபம் வருது. ஸோ இங்கே விஜய்க்கு வந்து எப்படியும் நம்ம போட்ட போடல அவன் ஒழுங்காக அடங்கியிருப்பான் அப்படின்ற நிலையில தான் நினச்சிட்டு இருந்திருப்பாரு. இங்கே பார்த்தோம்னா கல்யாண வேலைகள் சொல்லிட்டாங்க, சும்மா இருப்பாங்களா நம்ம போதும் பொண்ணு இவங்கெல்லாம், ஸோ புடவை எடுக்கணும் இது பண்ணணும் அப்படின்ற நிலையில ஆரம்பிச்சுறாங்க. அந்த வகையிலே போட்டுன்னு அன்னபூர்ணியும் வித்யாவும் நல்லபடியாக இந்த கல்யாணம் நடக்கணுன்றதுக்காக அவங்களும் சேர்ந்துக்கிட்டு அதே வேலையை பார்த்துட்டு இருக்காங்க. அவங்க நல்லதுதான் நினைக்கிறாங்க அப்படின்றது தெரியும். ஸோ இந்த நேரத்தில் வந்து துணி கடைக்கு போகிறாங்க. அங்கே வந்து பட்டுப்புடவை செக்ஷனில் ஒரு சூப்பரான பட்டுப்புடவை எடுக்கணும் அப்படின்னு குடும்பமாக போகிறாங்க. ஸோ குடும்பமாக போய் ட்ரெஸ் எடுக்கிற இடத்துல வந்து விஜய் எல்லாருமே வந்து உட்காந்து புடவை பார்த்துட்டு இருக்காங்க. ஆனால் இந்த கடைக்கு எதிர்பார்க்கவே இல்லை, அதே கடைக்கு வந்து திரு வரான். ஸோ தெரிஞ்சு வந்திருக்கானா தெரியாமல் வந்திருக்கானான்னு தெரில. ஸோ அவன் வந்து உள்ளே வரான். இந்த நிலையில் நம்ம ஹீரோயின் ரொம்ப டென்ஷனாகவே இருக்காங்க. திடீர்னு பார்த்த ஹீரோயினுக்கு ஒரு பெரிய ஷாக்கு, திருவை பார்த்துட்டாங்க அப்படின்றது தான். ஸோ திருவும் சரி அதே மாதிரி விஜயும் பார்த்துக்கிட்டாங்கன்னா பிரச்சனை வேற லெவலில் போயிடும் அப்படின்ற நிலையில தான் நம்ம ஹீரோயின் ஷாக்காக வராங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம். ஆனால் நம்மளை பொறுத்தளவுக்கு விஜய் கிட்ட திரு வசமாக சிக்கணும் அப்படின்னு தான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.